Avinashi attikadavu திட்டத்திற்காக kongunadu மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு முயற்சிகள் மற்றும் போராட்டங்கள். 4/8/2013 முதல் 11/8/2013 வரை 8 நாட்கள் காரமடை முதல் பெருந்துறை வரை 186 கிலோமீட்டர் தூரம் மாபெரும் நடைபயணம். 21/6/2016 அன்று Avinashi பகுதியில் 10,000 பேர் கலந்து கொண்ட ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம். 15/2/2016 அன்று முதல் 9 இளைஞர்கள் குன்னத்தூர் பேருந்து நிலையத்தில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம். 2016ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கையெழுத்து இயக்க போராட்டம். 2016ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் கடையடைப்பு போராட்டம். 2017ஆம் ஆண்டு காலகட்டத்தில் Avinashi attikadavu திட்டத்தை பற்றி பல்வேறு இடங்களில் விழிப்புணர்வு பிரச்சாரம். 2017ஆம் ஆண்டு காலகட்டத்தில் 3 முறை வாகன பேரணி. 6/6/2017 அன்று ஈரோடு வஉசி பூங்கா மைதானத்தில் kongunadu மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ER ereswaran அவர்கள் தலைமையில் தற்போதைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்ட நீரின்றி அமையாது உலகு, கொங்கு நாட்டின் தாகம் தீர்ப்போம் என்ற தலைப்பில் நதிநீர் இணைப்பு மாநாடு. தமிழக சட்டப்பேரவையில் kongunadu மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER ereswaran அவர்கள் Avinashi attikadavu திட்டத்தில் காளிங்கராயன் பெயரையும் சேர்க்க வேண்டும் என்று ஒலித்த குரல்.
அதே போல attikadavu Avinashi திட்டம் முடிந்துவிட்டது. வெகு விரைவில் அதை தொடங்கி வைக்க வேண்டும். ஒன்றே ஒன்று, அதிலே ஒரிஜினலா அத்திக்கடவிலிருந்து தண்ணி வர்றதா இருந்தது, அதனால attikadavu Avinashi திட்டமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு தண்ணீர் காளிங்கராயன் அணைக்கட்டிலிருந்து எடுக்கப்படுகிறது. அதனால் அந்த திட்டத்தினுடைய பெயரிலே காளிங்கராயன் சேர்த்துப்பட வேண்டும். ஏன்னா அதுதான் உண்மையான காரண பெயராக இருக்கும். காளிங்கராயன் attikadavu Avinashi திட்டம் என்று அந்த திட்டத்திற்கான பெயரை வைக்க வேண்டும் என்று அன்போடு நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
இதன் தொடர்ச்சியாக 10 வருட ஆண்ட காலத்திற்கு மேற்பட்ட போராட்டங்களின் பலனாக 17/8/2024 அன்று Avinashi attikadavu திட்டம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது என்று மகிழ்ச்சியான செய்தியை இத்தருணத்தில் பகிர்ந்து கொள்கிறோம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.